செய்திகள் செய்திகள் வாசிப்பவர் குடியரசு தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தமிழகத்தின் உதகையில் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாட்டில் தற்போது பங்கேற்று உரையாற்றி வருகிறார் ஜம்மு காஷ்மீரின் பாதுகாப்பு நிலைமையை ஆய்வு செய்வதற்காக ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவிவேதி ஸ்ரீநகர் சென்றடைந்தாா் தீவிரவாத தாக்குதல்களை முறியடித்து இந்தியா மேலும் வேகமாக வளர்ச்சியடையும் என மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார் தமிழகத்தில் அரசு பள்ளி மாணவர்களின் திறனை மேம்படுத்த புதிய இயக்கம் செயல்படுத்தப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சென்னை அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் குடியரசு தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தமிழகத்தின் உதகையில் நடைபெறும் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாட்டில் தற்போது பங்கேற்று உரையாற்றி வருகிறார் முன்னதாக இந்த மாநாட்டிற்கு தலைமை வகித்து பேசிய ஆளுநர் திரு ஆர் என் ரவி தமிழகத்தில் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களை விட தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் ஆராய்ச்சியில் சிறந்து விளங்குவதாக கூறினார் அரசு பல்கலைக்கழகங்கள் ஜி ஆர் எஃப் தரவரிசையில் இடம்பெறவில்லை என்பதையும் ஆளுநர் சுட்டிக்காட்டினார் முன்னதாக தமிழகத்தில் மூன்று நாள் பயணமாக கோவை வந்தடைந்த குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கரை மாநில அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் மாவட்ட ஆட்சியர் திரு பவன்குமார் உள்ளிட்டோர் வரவேற்றனர் இன்றும் நாளையும் நீலகிரியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் குடியரசு துணைத் தலைவர் நாளை மறுநாள் கோவை வேளாண் பல்கலைக்கழக மாணவர்களுடன் கலந்துரையாடுகிறார் ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திய பகுதியை ஆய்வு செய்வதற்காக ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர துபிவேதி இன்று ஸ்ரீநகர் சென்றடைந்தார் ராணுவத்தின் வட பிராந்திய தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் சுசீந்திரகுமார் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளும் அவருடன் சென்றுள்ளனர் பகல்காம் பகுதியில் பாதுகாப்பை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து ராணுவ தளபதி அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தவுள்ளார் இதனிடையே பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட லஷ்கர் தீவிரவாதிகளான அடில் ஹுசைன் தொக்கர் மற்றும் ஆசிப் ஷேக் ஆகியோரது வீடுகள் குண்டு வெடிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது அனந்த்நாக்கில் உள்ள இவர்களது வீடுகளிலும் பாதுகாப்புப் படையினர் சோதனை நடத்திக் கொண்டிருந்தபோது அந்த வீடுகளில் ஏற்கனவே பதுக்கி வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டுகள் வெடித்து சிதறி வீடுகள் தரைமட்டமானதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து தில்லியில் இன்று வணிகர்கள் முழு அடைப்பில் ஈடுபட்டுள்ளனா் நூற்றுக்கும் மேற்பட்ட வணிக சங்கங்கள் விடுத்த அழைப்பின் பேரில் இந்த முழு அடைப்பு நடைபெறுகிறது இதன் காரணமாக தில்லியில் உள்ள முக்கிய சந்தை பகுதிகளான சதர் பஜார் சாந்தினி சவுக் நயா பஜார் ஜுமா மசூதி பகுதிகளில் உள்ள கடைகள் அனைத்தும் அடைக்கப்பட்டுள்ளன ஜவுளி வியாபாரிகள் வாசனை திரவிய விற்பனையாளர்கள் பாத்திரம் மற்றும் நகை வியாபாரிகளும் இந்த முழு அடைப்பில் பங்கேற்றுள்ளனர் தீவிரவாத தாக்குதல்களை முறியடித்து இந்தியா மேலும் வேகமாக வளர்ச்சி அடையும் என மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார் புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் பகல்காமில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகள் நாட்டின் ஆன்மாவை சிதைக்கும் நோக்கில் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக கூறினார் ஆனால் நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் அனைத்து மதங்களையும் சேர்ந்த மக்கள் தீவிரவாதிகளுக்கு எதிராக ஓரணியில் திரண்டிருப்பதாகவும் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்தார் நாட்டில் பசுமை எரிபொருள் பயன்பாட்டை ஊக்குவிக்கும் வகையில் சிஎன்ஜி எரிபொருள் விற்பனை மையங்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் இருபது மடங்கு அதிகரித்துள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார் அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் வீடுகளுக்கான குழாய் வழி சமையல் எரிவாயு இணைப்பும் ஐந்து மடங்கு அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் மேலும் ஜி சிலிண்டர் பயன்பாடும் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார் இந்த சாதனைகள் வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான அடித்தளத்தை வலுப்படுத்தி இருப்பதாகவும் திரு சிங் பூரி கூறியுள்ளார் சிக்கிம் மாநிலத்தில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவால் சுற்றுலா சென்று சுமார் ஆயிரம் பயணிகள் அங்கு சிக்கியுள்ளனர் இவர்களை மீட்கும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனா் சிங்தாங் பகுதியில் மட்டும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட சுற்றுலா வாகனங்கள் சிக்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இதனிடையே நிலச்சரிவு காரணமாக இம்மாநிலத்தின் வடபகுதியில் இன்று சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட மாட்டாது என்றும் ஏற்கனவே வழங்கப்பட்ட அனுமதி ரத்து செய்யப்படுவதாகவும் மங்கான் மாவட்ட ஆட்சியர் திரு ஆனந்த் ஜெயின் அறிவித்துள்ளார் சுங்டாங்கிலிருந்து கேங்டாக் செல்லும் சாலை போக்குவரத்திற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதால் லேட்சன் மற்றும் லேட்சிங் பகுதியில் சிக்கியிருப்பவர்கள் இந்த வழியை பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஆட்சியர் கேட்டுக் நேயர்களே சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது கல்லீரலை பாதுகாப்போம் குறித்த ஒரு பார்வை ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்டுக் தவறாதீர்கள் நாட்டில் கடந்த பிப்ரவரி மாதத்தில் பதினைந்து லட்சத்து நாற்பத்து மூன்றாயிரம் தொழிலாளர்கள் புதிதாக இஎஸ்ஐ திட்டத்தில் இணைந்துள்ளனர் என மத்திய தொழிலாளர் நல அமைச்சகம் தெரிவித்துள்ளது புதிதாக பணியில் சேர்ந்துள்ள இந்த தொழிலாளர்களில் ஏழு லட்சத்து முப்பத்தாறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இருபத்து ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள் என அந்த அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது மேலும் பல்வேறு மாநிலங்களில் உள்ள இருபத்து மூன்றாயிரம் புதிய தொழில் நிறுவனங்கள் இஎஸ்ஐ சமூக பாதுகாப்பு திட்டத்தில் இணைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது உலக மலேரியா தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது இந்நாளையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன உலகில் மலேரியா நோயை கட்டுப்படுத்த அரசியல் ரீதியான நடவடிக்கைகளை விரைவுபடுத்துவதுடன் போதுமான நிதி ஒதுக்கப்பட வேண்டும் என்று உலக சுகாதார அமைப்பு வலியுறுத்தியுள்ளது தமிழகத்தில் அரசு பள்ளி மாணவர்களின் திறன்களை மேம்படுத்த பத்தொன்பது கோடி ரூபாய் செலவில் முனைப்பு இயக்கம் மேற்கொள்ளப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார் சட்டப்பேரவையில் இன்று தமது துறை மானியக் கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர் தமிழகத்தில் உள்ள நூலக கட்டிடங்கள் முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கப்படும் என்பது உள்ளிட்ட அறிவிப்புகளை வெளியிட்டார் அரசு பள்ளிகளில் முதல் பயிலும் லட்சம் மாணவர்கள் தமிழ் ஆங்கிலம் மற்றும் கணித திறன்களை மேம்படுத்தும் வகையில் திறன் டார்கெட்டட் ஹெல்ப் ஃபார் இம்ப்ரூவிங் ரெமடியேஷன் அண்ட் அகாடமிக் நர்ச்சரிங் என்னும் முனைப்பு இயக்கம் ரூபாய் பத்தொன்பது கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் மாணவர்களின் திறன்களை மேம்படுத்தவும் நவீன தொழில்நுட்ப சவால்களை எதிர்கொள்ளவும் கலைத்திட்டம் பாடத்திட்டம் மற்றும் பாடநூல்கள் மாற்றியமைக்கப்படும் முதற்கட்டமாக ரூபாய் ஏழு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் மாணவர்களின் கற்றல் விளைவுகளை மேம்படுத்திட ஒன்னு புள்ளி இரண்டு அஞ்சு லட்சம் ஆசைகளுக்கு ரூபாய் இருபத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்படும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் குரூப் நான்கு தேர்வுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது இணையதளம் வாயிலாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் எனவும் தேர்வு ஆணையம் அறிவித்துள்ளது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க அடுத்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி கடைசி நாளாகும் குரூப் நான்கில் அடங்கிய இளநிலை உதவியாளர் தட்டச்சர் கிராம நிர்வாக அலுவலர் உள்ளிட்ட மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து பணியிடங்களுக்கு வரும் ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி தேர்வு நடைபெறவுள்ளது இந்தியா சவுதி அரேபியா ராணுவ உயரதிகாரிகள் அளவிலான பேச்சுவார்த்தை புதுதில்லியில் இன்று நடைபெற்றது வருடாந்திர ராணுவ ஒத்துழைப்பு திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதுடன் இரு நாடுகளும் சதா என்ற பெயரில் கூட்டு பயிற்சியில் ஈடுபடுவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது மேலும் ராணுவ கல்வி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பரஸ்பர நலன் சார்ந்த பரிமாற்றம் விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் கடந்த ஆண்டில் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி குறித்து உலக வங்கி பாராட்டு தெரிவித்துள்ளது அந்நாட்டின் தொழில் மற்றும் சுற்றுலாத்துறையின் வலுவான செயல்பாடுகளால் வளர்ச்சி விகிதம் ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமாக இருந்ததாக உலக வங்கி தெரிவித்திருப்பதாக இலங்கை அரசு தெரிவித்துள்ளது பொருளாதாரத்தை மேம்படுத்த மேற்கொள்ளப்பட்ட வலுவான சீர்திருத்தங்களால் அந்நாட்டின் வளர்ச்சி ஸ்திரமான நிலையை எட்டியுள்ளதாக உலக வங்கி தெரிவித்திருப்பதை அந்நாட்டு அரசு சுட்டிக்காட்டியுள்ளது நடப்பாண்டில் இலங்கையின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதம் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் என்ற அளவிலேயே நீடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஐ பி கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சென்னை அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது சென்னையில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது ஆசிய யோகாசன சாம்பியன் போட்டி புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது மூன்று நாட்கள் நடைபெறும் இப்போட்டியில் இருபத்தோரு நாடுகளைச் சேர்ந்த நூற்று எழுபது பேர் பங்கேற்கின்றனர் துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் சீல் தேவ்சாய் இன்று பல்கேரியாவின் லிடியா என்சேவாவை எதிர்கொள்கிறார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் ஆரோக்கியமான விவாதங்கள் கல்வித்துறையின் வளர்ச்சிக்கு ஊன்றுகோலாக அமையும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார் ஜம்மு காஷ்மீரின் பாதுகாப்பு நிலைமையை ஆய்வு செய்வதற்காக ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர துவிவேதி ஸ்ரீநகர் சென்றடைந்தார் தீவிரவாத தாக்குதல்களை முறியடித்து இந்தியா மேலும் வேகமாக வளர்ச்சியடையும் என மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார் தமிழகத்தில் அரசு பள்ளி மாணவர்களின் திறனை மேம்படுத்த புதிய இயக்கம் செயல்படுத்தப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார் ஐ கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சென்னை ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் சென்னை என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்